ஏங்க என்ன பண்றீங்க?
சொல் தாமரை. நானா எலுமிச்சங்காய் வந்து பார்த்துன்னு இருக்கேன்.
ஆ
இப்போ துபாய்க்கு போகிறோம்ல, அதனால் பறிச்சு எடுத்துகிட்டு போகலான்ட்டு.
ஆமா, நல்லா பெருசு பெருசா இருக்கு.
ஆமாம் ஆமாம், நல்ல பெருசு. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்து வீட்டில் மரம் இருக்குல்ல, இதனுடைய இது தான் நினைக்கிறேன்.
ஆமா.
இங்கே வந்து அதுவும் ஆட்டோமேட்டிக்காக முளைஞ்சது இல்லை, நம்ம நட்டதான் தெரியல.
ஆ ஆ ஆ.
இது அப்படியே நல்லா வாசனையாக இருக்கும். இந்த பாரு, காமி பாரு, இங்கே பாரு.
பக்கத்து வீட்டுல இருந்து வந்து போடுங்க குண்டான்ல.
ஆமாம், இந்த
சூப்பரா இருக்குல்ல இலை.
வாசனை பாரு, வேற லெவலில் இருக்கும். அப்படியே இந்த இலையே அவ்வளோ வாசனையாக இருக்கும். அதான் இது பார்க்குறப்ப எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, சைனீஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சைனீஸு நிறைய பேர் இந்த தாய்லாந்து சைடுங்கெல்லாம் போனோன்னா அவங்க ஒரு இலை வச்சுருப்பாங்க.
பா. ம் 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 ம்.
அந்த சூப்புக்கு அவங்க செய்கிற சிக்கனு நான்வெஜ்லாம் அந்த இலையை போடுவாங்க.
ஆமா.
அது எலுமிச்சை இலையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் இதே ஸ்மெல் தான் வரும்.
ஆ.
ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டோன்னா.
ம்.
அது அந்த இலை பேர் யாருன்னா தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
இந்த இலை கூட போடலாம்.
நீங்கள் வந்து இந்த தாய்லாந்து சைடு போனீங்கன்னா ப்ளஸ் வந்து சைனீஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க, நல்ல வாசனை வரும் அந்த இலை.
ம் ம்
அது என்ன எனக்கு எலுமிச்சை இலையான்னு தெரியல.
ம்.
ஆனால்
சரி, பெரிங்க பெரிங்க.
காய் வந்து நல்லா பெரிய பெரிய காயாக இருக்குது, எல்லாம் மேலே தான் இருக்குது.
ஆனா மேலதான் இருக்குது போல. அது எப்படி பெருக்கிறது இப்போ?
ஆ, அந்த வீட்டுக்கு மேலே போனால் தான் பறிக்க முடியும். அந்த அந்த வீட்டுக்கு எல்லாம் மேலே வந்து கோல் இருக்குது, எத்தனை வந்து அறுத்துடலாம் கோலால்.
எந்த வீட்டுக்கு மேல? ஆ
ஆ
சரி, போய் எடுத்துட்டு வாங்க.
சரி. ஆ ரெண்டு வந்துச்சா?
ரெண்டு வந்துச்சு. நல்லா பெருசு பெருசா பெரிங்க.
பெருசு தான் பறிக்கிறாங்க பாரு. ஆ
ஆ, வெரி குட்.
இங்கே பாரு.
ம். ஏய் போதுங்க போதுங்க.
போதுமா?
வெயிட் வேற, அது வேற. எத்தனை கிலோ? அதாவது எத்தனை கிலோ பெருக்கலாம்? வெயிட் வந்து ஒன் கேஜியே வந்து கஷ்டம்ல.
இருக்கட்டும் விடு, லெமன் தானே, அதுக்கு கிடையாது ஒன்றும். நம்ம ஊர் மண் வாசனை துபாயில் போய் வீச போகுது.
ஆ?
நம்ம ஊர் மண் வாசனை துபாயில் போய் வீச போகுது. மண் வாசனை இல்லை, லெமன் வாசனை.
ஆனா லெமன் செமையா இருக்கு.
அவ்வளோ வாசனையாக இருக்குது. முன்னாடிலாம் வந்து நாங்கள் லெமன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் வாங்கின்னு இருப்போம். இப்போ வீட்டில் மரம் வந்ததுனால வீட்டில் இருக்கிறதே நம்ம பறிச்சுன்னு போயிடலாம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வந்து பறிக்கிறது வந்து அங்கே போனோன்னா நம்மளுக்கு ஞாபகத்துலேயே இருக்கும்.
ஆ, வேற லெவலில் இருக்கும்.
இது வந்து நாம் பறிச்சது, நம்ம வீட்டில் விளைஞ்சிது அப்படின்னு. வீட்டில் விளைஞ்சி இது யூஸ் பண்ணுறது அது ஒரு சந்தோஷம் தான். என்ன தான் நம்ம கடையில் கொடுத்து காசு கொடுத்து வாங்கினாலும் இது நம்ம வீட்டிலேயே விளையுது இல்லை.
ஆ
ஓகே மக்களே, எத்தனை பேர் வந்து நீங்கள் வந்து இது மாதிரி லெமன் பறித்து வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருங்க? ப்ளஸ் லெமன் மாதிரி என்னென்ன ஊருக்கு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு போவீங்க உங்கள் வீட்டில் விளைஞ்சது?
ஆ
வீட்டில் விளைஞ்சதுன்னு சொல்லுங்கள், ப்ளஸ் கடையில் வாங்குறதையும் சொல்லுங்கள்.
ஆ.
என்னென்னலாம் நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு போவீங்க? இதான் வந்து எங்கள் ஊர்.
முருங்கக்காய், முருங்கீரை.
இப்போ ஊரை விட்டு வந்து துபாய்க்கு போக போகிறோம். மண் வாசனை வீசி இப்போ துபாய் வாசனை வீச போகுது என் மேலே. ஆமாம்.
<laughs>